வணக்கம், நமஸ்காரம், குட் மார்னிங் நண்பர்களே. 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு படத்தை பார்க்க போயிருந்தேன். தியேட்டர்லேருந்து வெளியே வந்துட்டு இருக்கிற ஒரு ரசிகர்கிட்ட கேட்டேன், பொதுவாக கேட்டேன், படம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கு அவர் ஒரு பதிலை சொன்னார். சினிமாவில் ஹீரோ கொலை பண்ணுறார், வில்லன் கொலை பண்ணுறான், ஹீரோவோட தங்கச்சி கொலை பண்ணுறா, கூட வந்த சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் எல்லாருமே கொலை பண்ணுறாங்க. மொத்தத்தில் சினிமாவில் எல்லாரும் சாகடிக்கப்படுறாங்க, நாங்கள் மட்டும்தான் தியேட்டர்லேருந்து தப்பிச்சு வெளியே வந்திருக்கோம் அப்படின்னு சிரிச்சுட்டே போகிறார். இன்னொரு நண்பர்கிட்ட கேட்டேன், அதுக்கு அவர் சொன்ன பதில், என் கையில் மட்டும் ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கிடைச்சா என்னுடைய பகையாளிகள் எல்லாரையும் குத்தி குத்தி கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இது இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, சமீப காலமாக வர்ற எல்லா பெரிய நட்சத்திரங்களுடைய படங்களுக்கும் இது பொருந்தும். ஏன்னா அந்த அளவுக்கு வன்முறையை தூண்டுகிற காட்சிகள் இந்த படங்களில் இடம்பெற்று வந்துட்டுருக்கு. ஏன் இப்படி வன்முறையை காட்டுறாங்க, கொடூரமாக காட்டுறாங்க அப்படின்னு தெரியல. இதுதான் வெற்றி பெறும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொருத்தரும் அப்படி தான் படம் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு ஹீரோவும் ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும்னா அது வன்முறை நிறைந்த படமாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி தான் படங்கள் வந்துட்டுருக்கு. தமிழில் மட்டும்தானா அப்படின்னு கேட்கக்கூடாது, எல்லா மொழியிலையும் இப்படி தான் வந்துட்டுருக்கு. அதுவும் ஒரு சில வித்தியாசங்கள் தான். என்னமோ மலையாளத்தில் ஒரு சில வித்தியாசங்களான படங்கள் வருது, தமிழில் அரிதாக 1-2 படம் ஜமா மாதிரி படங்கள் வருது, மற்ற மொழிகள்லையும் அப்படித்தான். ஆனால் ஏறக்குறைய 80% படங்களும் வன்முறையை பின்புலமாக கொண்டு தான் வெளியாகிட்டு இருக்கு. பெரிய நடிகர்கள் நடிக்கிற படங்கள் 90% வன்முறையை பின்னணியாக தான் கொண்டிருக்கு. ரஜினிகாந்த் கூட, அதாவது சினிமாவில் இப்போ இருக்கிற நட்சத்திரங்களிலேயே சூப்பர் ஸ்டார், உச்ச நட்சத்திரம், அவருக்கு நிறைய ரசிகர்கள் குடும்பம் குடும்பங்களாக இருக்குது. எல்லா குடும்பத்துலேயும் ரசிகர்கள் இருக்காங்க. அவருடைய படம் வெளியாகும்போது குழந்தை குட்டிகளோட படம் பார்க்க வர்றாங்க.
அப்படிப்பட்ட ரஜினிகாந்த் நடித்த படத்துலையும் கடைசியாக வந்த ஜெயிலர் படத்துலலாம் கழுத்தை வெட்டினா ரத்தம் ஸ்க்ரீன்லேருந்து வெளியே நம்ம முகத்தில் தெரிக்கிற மாதிரி வருது. ஏன் இப்படி நடக்குது? இதையெல்லாம் மாற்றக்கூடாதா? இப்படி வன்முறையை தூண்டுற மாதிரி காட்சிகளை வச்சு தான் படம் எடுக்கணுமா இப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இதை சொல்லும்போது ஏன் பழைய படங்களெல்லாம் வன்முறை இல்லையான்னு கேட்கலாம். இருக்கு. வன்முறை என்பது காட்டப்படும் எப்படின்னா மறைமுகமாக ஒரு கதாபாத்திரத்தை ரீசெண்டாக வந்த சமீப காலமாக வந்த ஒரு படத்தை ஓடிடியில் பார்த்துட்டு இருந்தோம். அதில் கூட ஒரு காட்சி, ஒரு இளைஞனை போலீஸ் ஒரு அறைக்குள்ளே கொண்டு போய் அடித்து துன்புறுத்துகிறாங்க. அதனால் அவன் பாதிக்கப்படுறான். அவர் பிறகு செத்து போயிடுறாரு. இது கதை. அந்த காட்சி போலீஸு அந்த இளைஞனை உள்ள ஒரு அறைக்குள்ளே கொண்டு போகிறது தான் காட்டுறாங்க. மற்றபடி பின்ன வெளியே இருக்கிற கதாநாயகன் கதாநாயகியுடைய முகத்தில் பிரதிபலிக்கிற ஃபீலிங்ஸு, உணர்வுகளை தான் காட்டுறாங்க. ஆனால் அந்த உணர்வுகளே போதுமானது. உள்ள எவ்வளவு வன்முறை நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே விரியும், தெரியும், காண முடியும், அதை உணர முடியும். அப்படியும் படம் எடுத்தாங்க. பழைய படங்களில் வெட்டு குத்து எல்லாமே இருந்திருக்கு. நிறைய படங்கள் போர் நடக்கிற படங்கள் நடந்திருக்கு, சண்டை காட்சிகள் நடந்த படங்களுக்கு, பழிவாங்குகிற படங்கள் அன்னைக்கு நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு மட்டும் இல்லை. ஒருவரை ஏமாத்தினா அவனை பழி வாங்குறது, தன்னுடைய குடும்பத்தை நாசமாக்கினா அவரை பழி வாங்குறது, இப்படி நிறைய பழிவாங்குற கதைகள் வந்திருக்கு. சைக்கோத்தனமான கதைகள் இருக்குது. அதாவது சைக்கோக்கள் தான் ஆன்டி ஹீரோவாக இருப்பாங்க, படத்தில் வில்லனாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட சைக்கோ கேரக்டர் கொலை பண்ணுற பல படங்கள் காட்சிகளாக இருக்கிற படங்கள் வந்திருக்கு. இது எல்லாமே வன்முறைகள் காட்டப்பட்ட படம் தான். ஆனால் வன்முறை திரையில தான் இருக்கும், நம்ம முகத்துக்கு வராது. நாம் உணர்வோம் தவிர அதை பார்த்து முகம் சுளிக்க தேவை இருக்காது. அந்த உணர்ச்சி தான், ஐயையோ இப்படி நடந்துச்சே அப்படின்னு நாம் அதை பார்த்து பதட்டம் அடைவோம். அது நடக்கக்கூடாதது நடந்து போச்சே அப்படின்னு தோணும். ஆனால் இப்போ வன்முறை காட்சிகளை ரொமான்டிசைஸ், அழகுபடுத்துகிறாங்க, ஒரு சாதாரணமாக காட்டுறாங்க. அதுதான் வித்தியாசமாக தெரியுது. இது வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஹீரோ இல்லாத டைமில் பேய் கதை எடுக்கிறவங்க, சைக்கோ த்ரில்லர் எடுக்கிறவங்க, அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் கிடைக்கணும், ரசிகர்களுக்கு கிடைக்கணும். அதனால் கொஞ்சம் வன்முறையை காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
கண்டிப்பாக பெரிய நட்சத்திரங்கள், ஸ்டார்கள் அப்படின்னு சொல்கிற நட்சத்திரங்கள் படங்களில் இது மாதிரி நடக்காது. ஏன்னா அவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே ரசிகர்களாக இருப்பாங்க. குடும்பம் குடும்பமாக படம் பார்க்க வரணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ தான் அது மிக பெரும் ஹிட்டாக வரும். அதனாலேயே அவங்களும் கண்ணும் கருத்துமாக பார்த்துருப்பாங்க. இவங்களே தவறு பண்ணாலும் சென்சாரில் போகும்போது அவங்க கட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் பழைய காலத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரையும் இருந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போது அப்படி இல்லை. மலையாளத்தில் ஏதோ புண்ணியத்தில் மம்முட்டி மாதிரி இருக்கிற ஆர்டிஸ்ட்டு நல்ல நல்ல படங்களையும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களும் ஆக்ஷன் படங்கள், வன்முறை படங்கள் எடுக்கிறாங்க. கூடவே காதல் தி கோர், நண்பகல் நேரத்து மயக்கம், அப்படிப்பட்ட சின்ன சின்ன நல்ல படங்களையும் எடுக்கிறாங்க. அதனால் வித்தியாசமாக தெரியுது. நாம் இது இந்த படம் ஏன் படம், வன்முறை நடந்த படம், அதுக்கு போக வேண்டாம்னு தெரியுது. இங்கே பெரிய நட்சத்திரங்கள் படம் எல்லாமே ஒரே மாதிரி தான் வந்துட்டுருக்கு. ஹிந்தியில் பரவாயில்லை, அமீர் கான், ஷாருக் கான் மாதிரி நடிகர்கள் நடிக்கிற படங்களில் பிரம்மாண்டம் இருக்கும், வெட்டு குத்துகள்லாம் இருக்கும். தவிர ரொம்ப வன்முறை இது வரைக்கும் வரல. இனி இவங்களை பார்த்து அவங்களும் செய்வாங்களோன்னு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு பெரிய ஏரியா, நிறைய ஆட்கள் பார்க்க வேணும், எல்லா ஏரியாவிலையும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனாலேயே அந்த கட்டுப்பாடுக்குள்ளேயே போயிட்டுருக்கு. தமிழில் ஏன் நம்ம குறிப்பாக சொல்கிறோம்னா, தமிழ் எப்பவுமே கொஞ்சம் முன்னோடியாக இருக்கும். அதை பின்பற்றி தான் தெலுங்கும் கன்னடமும் வரும். இன்னும் குறிப்பாக சொன்னால் சினிமா உலகத்தில் தமிழில் எது வருதோ அதுதான் தெலுங்குலேயும் கன்னடத்துலேயும் பின்பற்றுவாங்க. இப்போ கொஞ்ச நாளாக அதே போல் தெலுங்குலேயும் கன்னடத்துலையும் எது வருதோ அதை தமிழ் சினிமாவிலையும் பின்பற்றுவாங்க. அதனால் தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் தமிழை மட்டுமே நாம் குறிப்பிட்டு சொல்கிறோம். இங்கே வர வன்முறை எல்லா படங்களிலும் காட்டப்படுது. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு ட்ரெண்டு உருவாகி வந்துடும். அது கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும், அதுக்கப்புறம் அது மாறும். இப்போதைக்கு இந்த வன்முறை ட்ரெண்டு போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இது கொஞ்ச நாளைக்கு அப்புறமா போயிடும், வேற ஒரு ட்ரெண்டு வரும். அதுக்கு இப்போவே சில சான்றுகள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அதிகமான அமுதமும் விஷம். இந்த அடிப்படையில் வன்முறையை பார்த்து முகம் சுளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா இதுன்னு. உண்மையை சொன்னால் வன்முறை காட்சிகளை பார்த்து பதட்டமோ பயமோ யாருக்கும் வர்றதில்லை, வெறுப்பு தான் வருது. முகத்தை திருப்புற அளவுக்கு வெறுப்பு தான் வருது. ஆனால் நமக்கு பிடிச்ச நட்சத்திரங்கள் திரையில் இருக்கும்போது அவங்களே வெட்டுக்குத்து பண்ணும்போது அதை பார்ப்போம். நாம் குழந்தைகளோட கூட்டிகிட்டு போயிருப்போம், அவங்களும் பார்ப்பாங்க. இதை பற்றி சொல்லும்போது ஒரு சிலர் கேட்குறாங்க, சினிமாவில் நல்லது தான் காட்டுறாங்க, அதை பார்க்க மாட்டாங்களா? கெட்டது பார்த்தா உடனே பின்பற்றிடுவாங்களா? வன்முறையெல்லாம் ஒரு காரணமாக? இன்னும் இப்போ இருக்கிற பசங்கள்லாம் ரொம்ப மாடர்ன், நம்மளை மாதிரி கிடையாது. அவங்கெல்லாம் வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்காங்க, அதுலேயே வெட்டும் குத்தும் எல்லாம் சுட்டு சுட்டு தள்ளிட்டு தான் படிச்சுட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு இதெல்லாம் புதுசு கிடையாதுங்கிறாங்க. இதுக்கு நம்முடைய நண்பர் ஒரு கேமராமேன் கேட்ட கேள்வி தான் நானும் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. எல்லாரும் வாழ்க்கையில் செக்ஸ் வச்சுருக்குவாங்க. செக்ஸை பற்றி எல்லாருக்கும் தெரியும். இப்போ இருக்கிற மொபைல் கலாச்சாரத்தில் சின்ன பசங்களுக்கு கூட எல்லாமே தெரியும். அவங்க ஃபோன் வீடியோ கூட பார்க்குறாங்க. அதுக்காக அவங்க முன்னாடி நம்ம செக்ஸ் படத்தை காட்ட முடியுமா? அதே போல தானே வன்முறையும். வன்முறையை மறைச்ச வைக்க வேண்டாமா? தீவிரவாத கும்பல்கள் சின்ன பசங்களை கடத்திட்டு போய் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது அவங்க கண் முன்னாடியே கொலைகளை பண்ணுவாங்களாமா. இது கேள்விப்பட்ட விஷயங்கள். அதே மாதிரி வன்முறை நிறைந்த படங்களை காட்டி கொடுப்பாங்களாமா. வன்முறையை பார்த்து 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 ரத்தங்கிற விஷயத்தை பார்த்தாலே அவங்களுக்கு பயம் வரக்கூடாது, முகம் சுளிக்கக்கூடாது அப்படின்னு ட்ரெயின் பண்ணுவாங்களாமா. ஏறக்குறைய இப்போ நம்மளுடைய ஸ்டார்கள், உச்ச நட்சத்திரங்களெல்லாம் எடுக்கிற படங்கள் அந்த ட்ரைனிங்கை நம்ம வீட்டுக்குள்ளேயே கொண்டு வருது. வீடியோ கேமெல்லாம் கொஞ்சம்தான், ஆனால் சினிமா எல்லாரும் சேர்ந்து பார்ப்பாங்க, கதையோடு சேர்ந்து பார்ப்பாங்க, உள்ளுக்குள்ளே போவாங்க, உணர்ந்து பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் காட்டுற இந்த வன்முறைகள் குழந்தைகள் மனசில் ஆழமாக பதியும். இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன ஆகும்? இதோடைய தாக்கம் அதுதான். ஒரு தலைமுறைக்கு வன்முறை, வெட்டு குத்து, ஒருத்தருடைய தலையை வெட்டுறது, இதெல்லாம் சர்வசாதாரணமாயிரும். தன் கண் முன்னால் ஒருத்தரை ஒருத்தரை வெட்டுறதை பார்த்தா கூட முகம் சுளிக்காமல் சாதாரணமாக பார்த்துட்டு போயிடுவாங்க, அதை கடந்து போயிடுவாங்க. ஏன் சினிமாவை பற்றி இப்படி சொல்கிறோம்னா, நல்லது மக்களை ஈர்க்கிறது குறைவு. நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதை பின்பற்றுறது குறைவு. ஆனால் கெட்டது எளிதாக போய் சேர்ந்துடும், அது நிறைய பேரை உடனே ஈர்த்துரும். அப்படித்தான் சாதாரண சினிமாவுக்கும் இந்த வன்முறை கலந்த ஆக்ஷன் சினிமாவுக்கும் இருக்கிற வித்தியாசம். வன்முறை கலந்த படங்கள் வேகமாக ரசிகர்களை சென்று சேரும், குழந்தைங்க மனசில் தாக்கத்தை ஏற்படுத்தும். நமக்கு நேரடியாக தெரியலனா கூட அதுதான் நடக்கும். இதுக்கு சினிமாக்காரங்க தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க நினைக்கிறது இந்த மாதிரி படங்கள் தான் வெற்றி அடையுது, இந்த காலத்தில் இப்படிப்பட்ட படங்கள் தான் தேவைப்படுது. ஏன்னா இப்போ இருக்கிற ரசிகர்கள் எல்லாம் ஆங்கில படங்களையும் கொரியன் படங்களையும் மற்ற படங்களையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு அவங்க ரசனைக்கு ஈடுகட்டுற மாதிரி இங்கேயும் படங்கள் பண்ண வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அங்கேயும் நல்ல படங்கள் வருது, சுமாரான படங்கள் இருக்குது, மென்மையான படங்களெல்லாம் இருக்குது. அதை யாரும் பின்பற்றுறது இல்லையே. கொரியாவிலேயோ ஹாலிவுட்லேயோ ஒரு ஆக்ஷன் படம், ஒரு வன்முறை படம் வெற்றி பெற்றால் அதைத்தான் இங்கே 4 பேர் 4 விதமாக பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஏதாவது காப்பி அடித்து படம் பண்ணுறாங்க. கதையை காப்பி அடித்தா கூட பரவாயில்ல, அந்த காட்சியை தான் காப்பி அடிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் டைரக்டர்ஸை விட அந்த ஃபைட் மாஸ்டர்ஸுக்கு தான் இப்போ வேலை அதிகமாக. ஒவ்வொரு படத்துக்கும் வித்தியாசமாக கொலையாக காட்டணும், எப்படி தாக்குறதுன்னு காட்டணும், வெட்டுறது குத்துறதுக்கு என்ன வித்தியாசம் பண்ணுறதுன்னு அவங்க பார்க்க வேண்டியிருக்கு. படத்தில் கதை குறைவாகி வன்முறை அதிகமாகும் போது அப்படி ஒரு பிரச்சனையும் போயிட்டுருக்கு. இதில் டெக்னிக்கலாக தொழில்நுட்ப ரீதியாக விஎஃப்எக்ஸ் வளர்ந்ததுனால எதையும் தெளிவாக மனசில் நினச்சதை ஒழுங்காக எடுக்கலைன்னா கூட தியேட்டரில் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் காட்டிடலாம். வெட்டித்தான் எடுக்கணுங்கிறது இல்லை, வெட்டுற மாதிரி காட்டி அதை எடுத்து வச்சு இங்கே விஎஃப்எக்ஸில் உண்மையிலே வெட்டி ரத்தம் தெறிக்கிற மாதிரியெல்லாம் காட்ட முடியும். அதில் தான் இப்போ போட்டி நடக்குது. ஒவ்வொரு இயக்குனருக்கும் ஒவ்வொரு ஃபைட் மாஸ்டருக்கும் என்ன போட்டி நடக்குதுன்னா, அவங்கள விட அதிகமாக நான் எப்படி காட்டுறேன், அவங்கள விட அதிகமாக கொடூரமாக வன்முறையாக நான் எப்படி காட்டுறேன். கொலைங்கிறது ஒன்று தான், இந்த கொலையில் என்ன வித்தியாசத்தை பண்ண முடியும், ஃபைட்ல எப்படி வித்தியாசத்தை காட்ட முடியும், இதைத்தான் பார்க்குறாங்க. இது இப்போ இருக்கிற சென்சார் ஏன் பார்க்குறது இல்லையா அப்படின்னு கேட்டால், சென்சரும் நம்மளை மாதிரி தானே, மக்கள் தானே, பொதுமக்கள் தானே, அவங்களும் அவங்க குடும்பத்தோடு பார்க்குறவங்க தானே, பார்த்து பார்த்து பழகி போயிடுச்சு. வீடியோ கேம் பார்க்குற மாதிரி தான் அவங்களுக்கும். 10 படங்கள் பார்க்குறாங்களா, எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது, அதில் நல்ல படம் மட்டும்தான் சொல்லிட்டு மீதி எல்லாத்தையும் ஏ கொடுத்து விட்டுடுறாங்க. அந்த ஏ படங்களுக்கு இப்படியெல்லாம் என்ன ஆகுன்னு வெளியில் யார் பார்க்குறாங்க அப்படிங்கிறத பற்றி யாரும் கவனிக்கிறது இல்லை. நாமளும் குழந்தைகளை கூப்பிட்டு போகிறோம், படத்தை பார்க்குறோம். நாம் கூப்பிட்டு போகலன்னா கூட அடுத்த மாதமே ஓடிடியில் வந்துடும். இன்னும் தெளிவாகவே எல்லோரும் வீட்டில் பார்க்குறோம், சேட்டலைட் டிவியில் வருது, டிவியில் வருது, எப்படியும் இது வந்துட்டு தான் இருக்குது. என்னுடைய பயமே இதுதான். இந்த ட்ரெண்டு மாறி போய் நல்ல படங்களுக்கு போய் வேறு ட்ரெண்டுக்கு போயிடலாம். ஆனால் இப்போ வந்துட்டு இருக்கிற இந்த குப்பைகள் ஓடிடிலையும் டிவிலையும் இங்கேயே தான் இருக்கும். தொடர்ந்து காலாங்காலமாக எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. வளரும் தலைமுறையும் இனி வரும் தலைமுறைகளும் இதைத்தான் பார்ப்பாங்க. இந்த பொறுப்புணர்ச்சி இப்போ படையெடுக்கிற பெரிய இயக்குநர்களுக்கு இல்லைன்னா நாம் எதுவுமே செய்ய முடியாது. படையெடுக்கிற தயாரிப்பாளர்களும் டைரக்டர்களும் பெரு நட்சத்திரங்களும் இதை பற்றி யோசிக்கலைன்னா நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு மேலே பேன் இண்டியான்னு ஒரு படங்கள் வந்துட்டுருக்கு. அதனால் படங்கள் எல்லா இடத்துலையும் போய் சேரணும், எல்லா மொழிகளிலும் ரிலீஸ் ஆகணும், வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றாங்க. அதுக்காகவே நிறைய செலவு பண்ணுறாங்க. அதுக்கு மிக எளிதான வழியாக நினைக்கிறது எல்லாருமே இதுதான்.
பெரிய ஆக்ஷன் படங்கள், சைக்கோ த்ரில்லர் படங்கள், இப்படிப்பட்ட படங்கள். இந்த மாதிரி படங்களில் தான் கொடூரத்தையும் வன்முறையையும் ரொம்ப அதிகமாக காட்ட முடியும். ஏன்னா அங்கே மொழி முக்கியம் கிடையாது. கதையை விட வன்முறை மேலிட்டு நிற்கும். அதன் அடிப்படையில் தான் படங்கள் வெற்றி பெறுது. அதன் அடிப்படையில் தான் படங்கள் எல்லா மொழிக்கும் மொழி மாற்றம் செய்யப்படுகிறது. அதனாலேயே நிறைய பேர் இதை விரும்புகிறாங்கன்னா படம் எடுக்க ஆசைப்படுறாங்க. இப்படிப்பட்ட படங்களை தான் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இதை சொல்லும்போது இன்னொன்று கேட்பாங்க, ஏங்க நாங்கள் கெட்டதை சொல்கிறது மட்டும்தான் சினிமாவில் தெரியுமா, நல்லதும் சொல்கிறோமே, காந்தியத்தை பற்றி சொல்கிறோம், நல்லதுக்கு நல்லது பண்ண சொல்கிறோம், ஹீரோயிசம் சொல்கிறோம்னு. வழக்கம் போல் அதுதான். நல்லது நீடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம், நல்லதை பின்பற்றுறது கஷ்டம். கெட்டதை ஈஸியாக பின்பற்றிடலாம், இம்மிடியட்டாக அது நடக்கும். அதனால தான் எல்லாருமே அதை பண்ணுறாங்க. ஹீரோ பண்ணுறது மட்டும் இல்லையே, வில்லன் பண்ணுறது பார்ப்பாங்கல்ல. பழைய கால படங்களில் ஹீரோன்னா நல்லது மட்டும்தான் பண்ணுவான், வில்லன் தான் கெட்டது பண்ணுவான். கொலையெல்லாம் ஹீரோ பண்ணுறதான் வழக்கமாக வரவே வராது. எம்ஜிஆர் காலத்துலலாம் பழிவாங்கிறதே, கொலை பண்ண போய் மன்னிச்சு விட்டுருவார். அப்புறம் அது ட்ரெயின் ஆக்சிடென்ட்லேயோ இல்லை வேறு யாரோ கொலை பண்ணியோ தான் சாவாங்களே தவிர ஹீரோ கொலை பண்ண மாட்டான், பழிவாங்க கூட மாட்டார். பழிவாங்கிறது தான் கதையாக இருக்கும். பழிவாங்க போய் கடைசியாக வில்லனை பிடிச்சி வெட்ட போகும்போது மன்னிச்சு விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மன்னிப்புங்கிற விஷயம் இப்போ இருக்கிற படங்களில் எங்கேயுமே கிடையாது. பொதுவாக இதை சொல்லும்போது ஒரு விஷயத்தை நாம் ஞாபகத்தில் வைக்கணும். ஏன் வன்முறையை பற்றி இப்படி சொல்கிறேன்னா, விளம்பரங்களுடைய அடிப்படைகள் என்ன தெரியுமா? விளம்பரங்கள் பார்த்த உடனே பொருள் வாங்கிடுவாங்க அப்படின்னு யாருமே விளம்பரம் பண்ணுறதில்லை. கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஒவ்வொரு கம்பெனியும் விளம்பரம் பண்ணுறது எப்படின்னா, விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் பொருள் இது, எங்கள் பொருள் இது, இது நல்ல பொருள், இது நல்ல பொருள் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நாம் கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்படும் போது, ஒரு சோப்பு வாங்கணும்னு ஆசைப்படும் போது பட்டுன்னு நமக்கு அந்த ஞாபகம் வரணும். எது? அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு விளம்பரம். அதில் இந்த சோப்பு நல்லா இருக்கே, புது சோப்பாக இருக்கே அப்படின்னு தோணும்போது சரி வாங்கி பார்க்கலாமேன்னு தோணும், வாங்குவாங்க. இதுதான் விளம்பரத்தோட அடிப்படை. இதுதான் சினிமாவிலையும். ஏன் இந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படக்கூடாதுன்னு தான் சென்சரே வச்சாங்க. ஏ சர்டிஃபிகேட் எதுக்கு கொடுக்குறாங்க? அரசியலும் வன்முறையும் செக்ஸும் இதை காட்டக்கூடாது. அதிகமாக காட்டினா அதை பார்க்க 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 பார்க்குறவங்க மனசில் இந்த தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுனால தான். அதனால் வன்முறை அதிகமாக காட்டப்படும் படங்கள் கண்டிப்பாக வளரும் தலைமுறைக்கும் வரும் தலைமுறைக்கும் கேடுகெட்ட தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ இதுக்கு என்னதான் வழி?
இதை யோசிக்கும்போது வேறு ஒன்றும் எனக்கு தோணலை. எனக்கு தெரிஞ்சு ஒரு வழி தான், இந்த படம் எடுக்கிறவங்களையோ படத்தால் சம்பாதிக்கிறவங்களையோ திரும்ப திரும்ப படத்தை எடுக்கிறவங்க, தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் எல்லாரையும், இவங்க யாரையுமே நம்மளால் திருத்த முடியாது. ஆனால் ஒதுங்கி நிற்க முடியும். ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு. இந்த மாதிரி படங்கள், இது வன்முறை நிறைந்த படம் அப்படின்னா பார்க்காம விலகி நின்றுடலாம், ஒதுக்கி விட்டுடலாம். அது தியேட்டரில் இருந்தாலும் சரி, ஓடிடியில் இருந்தாலும் சரி, டிவியில் இருந்தாலும் சரி. நாம் பார்க்கல, பார்க்காம விடுறாங்க, வன்முறை காட்டுனதுனாலேயே மக்கள் படம் பார்க்கறது இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தோணினா மட்டும்தான் அவங்க அதை தவிர்க்க ஆரம்பிப்பாங்க. ஐயோ இந்த காட்சியை வச்சா ஆடியன்ஸ் சொல்ல வர மாட்டாங்க போல இருக்க, அதனால் இந்த காட்சி வேண்டாம்னு அவங்களுக்கு தோணணும். அது தோணணும்னா வன்முறை நிறைந்த படங்கள் வரும்போது அது நமக்கு மிகவும் பிடித்த நடிகர்களாக இருந்தாலும் சரி, இயக்குநர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எடுத்த படத்துலையாக இருந்தாலும் சரி, நாம் அதை எதிர்த்து தான் சொல்லணும். நம்முடைய சமூக வலைதளங்களில் நம்ம அதை பற்றி பேசணும். நல்ல படங்களை பாராட்டணும், வன்முறை நிறைந்த படங்களை எதிர்த்து பேசியாகணும். இதை சொல்லும்போது ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு. நம்முடைய நண்பர் எழுத்தாளர் வாசு முருகவேல் ஒரு படத்தை பற்றி, அந்த படத்தில் வர வன்முறையை பற்றி எழுதினார். அதையே எல்லாரும் அவரை போட்டு வாட்டி எடுத்துட்டாங்க. இது அந்த படத்துக்கு எதிரான எதிர்வினை தான், அந்த நடிகருக்கோ இயக்குனருக்கோ எதிரானதல்ல. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம் காட்டுற எதிர்வினை அந்த வன்முறை நிறைந்த படத்துக்கு மட்டும்தான். அதில் நடித்த நடிகருக்கோ இயக்குனருக்கோ இல்லை தயாரிப்பாளருக்கோ யாருக்குமே தனிப்பட்ட முறையில் எதிரானதல்ல. இதை புரிஞ்சுக்கிட்டு இதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நாம் எதிர்வினை ஆற்றணும், எல்லா இடத்துலையும் சொல்லணும். இப்போ நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். வன்முறை நிறைந்த படமாக இருந்தால், எனக்கு பிடிச்ச நடிகராக இருந்தாலும் அந்த படத்தை நான் தியேட்டரில் போய் குறைஞ்சபட்சம் தியேட்டரில் போய் பார்க்க மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி காட்சி எடுத்தால் சென்சர் கட் வரும் அப்படிங்கிற பயத்தை விட கலெக்ஷன் கட் அப்படிங்கிற ஒரு பயம் வரணும். அது மாதிரி ஒரு முடிவெடுங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும்னு நம்புவோம்.